12ஆம் வகுப்பு கணிதம் அலகு 3 வகைப்பாட்டியல் பயிற்சி 3.2இல் மூன்றாம் கணக்கு பார்க்கிறோம். 2i plus 3ஐ மூலமாக கொண்ட குறைந்தபட்ச படியுடன் விகிதமுறு கெழுக்களுடைய ஓர் பல்லுறுப்புக்கோவை சமன்பாட்டை காண்க என கேட்கப்பட்டுள்ளது. இரண்டாம் கணக்கு எப்படி போட்டோமோ அதே போல தான் வினாவில் கொடுக்கப்பட்டிருக்கக்கூடிய ஒரு மூலமானது 2i plus 3 3ன்னு கொடுக்கப்பட்டிருக்கு. மெய்ப்பகுதியை முதல்லையும் கற்பனை பகுதியை இரண்டாவதாகவும் எழுதிக்கலாம். இது ஒரு கலப்பெண் மூலமாக இருக்கிறதுனால அதனுடைய மற்றொரு மூலம் கண்டிப்பாக கற்பனை பகுதிக்கு குறிய மாற்றி இணைக்காரணி எழுதுவோம். எனவே 3 ப்ளஸ் 2 ஐக்கு பதிலாக மைனஸ் 2 ஐன்னு எடுத்துடலாம். இதுதான் மற்றொரு மூலமாகும். இரண்டு மூலங்கள் தெரிகிறப்ப இருபடி சமன்பாடு தான் நம்ம அமைக்க போகிறோம். இப்போ மூலங்களின் கூடுதலும் மூலங்களின் பெருக்கலும் கணக்கிடலாம். மூலங்களின் கூடுதல் எனும் பொழுது 3 ப்ளஸ் 2i plus 3 minus 2i ரெண்டையும் கூட்டுறோம். ப்ளஸ் 2i minus 2i cancel ஆக போக 3 ப்ளஸ் 3இன் மதிப்பானது 6. அடுத்து மூலங்களின் பெருக்கல் 3 ப்ளஸ் 2i பெருக்கல் 3 மைனஸ் 2i, 3 ப்ளஸ் 2i பெருக்கல் 3 மைனஸ் 2i, A plus IB பெருக்கல் ஏ மைனஸ் ஐபி. இயற்கணித முற்றொருமை ஏ ப்ளஸ் பி பெருக்கல் ஏ மைனஸ் பியை பயன்படுத்துகிறப்ப A square minus B square, ஏக்கு பதிலாக 3 மைனஸ் பிக்கு பதிலாக 2 ஐ ஸ்கொயர். 3 வர்க்கப்படுத்துகிறப்ப 9 மைனஸ் 2 வர்க்கப்படுத்துகிறப்ப 4 ஐ ஸ்கொயர்னு வரும். ஐ ஸ்கொயருக்கு மதிப்பு மைனஸ் 1ன்னு பிரதியிடலாம். அப்போ மதிப்பானது 9 மைனஸ் இன்ட்டு மைனஸ் ப்ளஸ் 4, 9 ப்ளஸ் 4இன் மதிப்பு 13. தேவையான சமன்பாடு, தேவையான பல்லுறுப்புக்கோவை சமன்பாடு எக்ஸ் ஸ்கொயர் மைனஸ் மூலங்களின் கூடுதல் பெருக்கல் எக்ஸ் ப்ளஸ் மூலங்களின் பெருக்கல் ஈக்குவல் டு 0. அப்போ சமன்பாடானது மதிப்புகளை பிரதியிடுறப்ப தேர்ஃபோர் எக்ஸ் ஸ்கொயர் மைனஸ் மூலங்களின் கூடுதலானது 6ன்னு இருக்குது, 6 எக்ஸு ப்ளஸ் மூலங்களின் பெருக்கல் 13 ஈக்குவல் டு 0 ஆகும்.